குருவே சரணம். சாமிகிட்ட வந்த பக்தர்கள் நிறைய பேர். அதில் ஒரு சிலருக்கு சாமி நிறைய அற்புதமெல்லாம் புரிஞ்சு செஞ்சுருக்காங்க. அப்படி ஒரு பக்தர் அவர் வந்து சாமிக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார். சாமிக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறது, சாமிக்கு அதிகமாக அவர் வீட்டிலேருந்து சாப்பாடு அப்போ கொண்டாந்து கொடுப்பாங்களாம். அப்படி ஒரு நல்ல பக்தர் அவர். ஆனால் அவருக்கு டெய்லி சாப்பாடு சாமி கொண்டாந்து கொடுக்கறனால, சாமியோட சகஜமாக பழகுறனால அந்த அளவுக்கு சாமி மேலே பெரிய பய பக்தியெல்லாம் இருக்காது. எதுவுமே கேஷுவலாக யதார்த்தமாக தான் பேசுவார். அந்த மாதிரியே பழகிட்டார் அவர். சாமி வந்து அவரை எவ்வளோ அற்புதம் காமிச்சிருக்காங்க. ஆனால் அவர் அதால் புரிஞ்சிக்க முடியல. ஒரு நாள் வந்து நைட்டு அங்கேயே தங்க சொல்லிட்டார் அவரை, அந்த பக்தரை. அவரே தங்கிட்டார் அங்கே. கணக்கம்பட்டி நம் மோகன் சாலையில் தங்கியிருந்தாங்களாம். தங்கியிருக்கும்போது அவர்கிட்ட கேட்டிருக்காரு சாமி, டே சாமி, இந்த சொர்க்கம்னு சொல்கிறாங்களே அதை பார்த்துருக்கியாடா சாமி அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டோன்னே அவர், சாமி சும்மா இருங்க, நீங்கள் எனக்கு பொம்பளை பிள்ளைங்க நிறைய பிள்ளைங்களாம் இருக்குது, நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நிறையா இருக்குது, நீங்கள் பாட்டு சொர்க்கத்தை காட்டுறீங்க, அதை காட்டு இதை காட்டுன்னு இது பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டுருக்காரு. இல்லைடா சாமி பாருடா சாமி அப்படின்ட்டுருக்காரு. அதெல்லாம் வேணாம் சாமி அப்படின்ட்டுருக்காரு. அட பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேசின கொஞ்சம் நேரத்தில் திடீர்னு பார்த்தா ஒரு 2000 அடி உயரத்தில், 3000 அடி அந்த நல்ல மிக உயரமான ஒரு ஃப்ளைட்டு போகிற ஹைட்டில் போய் தனியாக நிற்கிறாராம் இவர். இவருக்கு கீழே பார்த்தா ஒரே இருட்டாக இருக்குது, மேலே ஒரு ஆள் நிற்கிறாராம். பார்த்தோன்னு கத்து கத்துன்னு கத்திரிக்காரு. ஐயோ என்னை இறக்கி விடியா, என்னை இறக்கி விடியா, மந்திரவாதி மாதிரி தூக்கி மேலே வச்சுட்டேன் அப்படி எப்படின்னு கத்துறாரு. சாமி கீழே சிரிக்கிறாங்களாம். சரி, ஒரு 5 நிமிஷம் கழித்து சாமி வந்து திரும்ப கீழே அந்த அவரை வந்து இறக்கி விட்டாங்க. இறக்கிறேன்னா அங்கேருந்து கத்து கத்துன்னு கத்திரிக்காரு. டக்குன்னு அடுத்ததில் கீழே நின்றுருக்காரு. கீழே வந்தவர் சாமியை பிடிச்சி திட்டுன்னு திட்டிருக்காரு. நான் உங்களை சாப்பாடு வந்து கொடுத்ததுக்கு இதுவாக பண்ணுறீங்க, நான் போல வீட்டுக்கு கிளம்புறேன் இப்போ அப்படி இப்படின்னு கத்திரிக்காரு. அட விட்றா சாமி, நீ சொர்க்கத்தை பார்க்கணும்ல, அதுக்காக தான்டா காமிச்சேன் அப்படின்ட்டுருக்காரு. சொல்லிவிட்டு கொஞ்சம் சாமி அவர் விளையாண்டுருக்காரு. அப்புறம் என்ன கேட்டு, சாமி இந்த காளி காளின்னு சொல்கிறாங்களே பார்த்துருக்கியாடா சாமின்ட்டுருக்காரு. என்னது அப்படின்ட்டுருக்காரு. நான் இங்கேருந்து கிளம்புறேன் சாமி, நீ நீங்கள் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்கு, நான் கிளம்புறேன்னு இருக்கார். அட இருடா சாமி, இதை பின்னாடி நிற்கிறா, திரும்பி விட்டுரு பாடுறா சாமி அப்படின்ட்டுருக்காரு. சொன்ன உடனே இவர் நான் திரும்பவே மாட்டேன்ருக்கார். அட பாடுறாங்கிறேன், நான் தான் இருக்கேன், நான் பாடுறான்னொன்னே இவர் பயந்து நடுங்கி திரும்பி பார்த்துருக்காரு. அலறிட்டாராம். நெருப்பு பிளம்பில் காளி உருவம் அப்படியே தெரியுது.
இவர் பார்த்து அரண்டு போய் அப்படியே கத்தி, ஆனால் சரிம்மா அவன் பயப்படுறான் நீ போம்மா அப்படின்னோடனே அந்த காளியாத்தா மறைஞ்சிட்டாங்களாம். இவர் வந்து அலறி கத்தி போய் சரா உரா பயப்படாதடா, படுத்துக்க, காலைல போய்க்கலாம் வீட்டுக்கு அப்படின்ட்டாராம். அவர் அங்கே விடிய விடிய தூக்கம் இல்லாமல் இருந்து காலைல சொல்லிக்காம கொள்ளிக்காம வீட்டுக்கு போயிட்டு ஒரு வாரம் இங்கிட்டு வரவே இல்லையாம். மறுநாள் வந்து காய்ச்சல் 2 நாள் அவருக்கு உடம்பு சரியில்லாயி இனிமேல் இந்த பக்கத்தே வரமாட்டேன்னு சொல்லி ஓடியே போயிட்டாராம். அப்புறம் ஒரு வாரம் கழித்து வந்தாராம். வந்தோடனே சாமி என்னடா சாமி இங்கிட்டு ஆளே காணுனாராம். போங்க சாமி, நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்க சாமி, நீங்கள் பண்ணுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சாமினாராம். அட விட்றா சாமி, ஏன்டா பயப்படுற, நான் தான் இருக்கேன்ல அப்படின்ட்டு சகஜமாக பேசியிருக்காரு. இப்படி சில நேரங்களில் பல நேரங்களில் பக்தரோட சாமி விளையாடுவாங்க. அவங்கள வந்து கைவிட மாட்டாங்க, அரவணைச்சு பேசுவாங்க. சத்குருவே சரணம்.